Hi friends, welcome to our channel. இது மண்டே மார்னிங். இன்றைக்கி என்னடா லஞ்சு செய்கிறதுன்னு குழப்பத்தோடையே இருந்தேன்னா, சரி ஒன் பாட் ரெசிபி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தாளித்து விட்டு அப்படி 4 தக்காளி அரைச்சி போட்டு பச்சை மிளகா மஞ்சள் தூள் இது மட்டும் போட்டு தாளித்து விட்டுட்டேன். அப்புறம் நைட்டு விளக்குன பாத்திரம் இருந்ததா அதை எல்லாமே அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் வந்து கொதி வந்துடுச்சா, குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு தலை சீவி விட்டுட்டு வந்து லஞ்செலாம் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து நேந்திரம் சிப்ஸ் வீட்டில் இருந்ததா அதுதான் இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு போட்டு கொடுத்துட்டேன். அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி பச்சைப்பயிர் குழம்பும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். நாங்கள் எப்போதுமே பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் லஞ்சு சாப்பிடுவோம், அவங்களோட சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அவங்க அப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போதே வந்து பஜ்ஜி, வடை, போண்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதோட வச்சு சூப்பராக லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தேன். அவங்க அப்பா வந்து ஈவினிங்காக வந்து சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், சிறுகீரை. இந்த ரெண்டு கட்டு சிறுகீரையே எங்கள் ஊர் சந்தையில் 30 ரூபாங்க. அப்புறம் இந்த 4 புடலங்காய் 50 ரூபா, 4 பாவக்காய் வந்து 50 ரூபா, அரை கிலோ பாவக்கான்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் இருக்குது பாருங்கள், ஒன்று 20 ரூபா. ரொம்பவே விலை ஏறிடுச்சுன்னு வந்து சொன்னாங்க. என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும். அப்புறம் இந்த 3 முள்ளங்கி பார்த்திங்கன்னா 20 ரூபா. இப்படி எல்லாமே விலை அதிகமாக தான் இருந்தது இன்றைக்கி என்னவோ. அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி சந்தையில் ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளோ காய் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கீரை வந்து எப்பயுமே ஆஞ்சு தான் வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்ததா, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பொரிச்ச மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங். மீன் பொரிக்கவே இல்லை, அப்படியே பச்சையாக இருந்தது. அதுக்கு சட்னி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக ரெட்டிஸாக இருக்குது. அப்புறம் வந்து மீன் வந்து பொரிக்கலை, இப்படி விற்றாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த குண்டா ஃபுல்லாகவே இருந்துச்சு மத்தி மீன். இது எல்லாமே வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. இதில் கொஞ்சம் மீன் மட்டும் எடுத்து பொரிச்சிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.